வணக்கம். நம்ம நாட்டில் ஏழை, பணக்காரர், நடுத்தர வர்க்கம் இப்படி எல்லா வர்க்கத்துக்கிட்டையும் இந்த குடிப்பழக்கம் அப்படிங்கிறது பெருகிடுச்சு. குடியால குடி கெடும் என்பது உள்ளிட்ட குடிப்பழக்கத்தால் ஏற்படக்கூடிய எல்லா தீமைகளையும் தெரிஞ்சே குடிப்பழக்கத்தை விடாமல் இருக்கிறவங்கனால தான் சமுதாயத்தில் பல பிரச்சனைகள் ஏற்படுது. குடிச்சிட்டு தன்னிலை இழக்கக்கூடிய பலரும் குற்றச்செயல்கள் செய்கிறதுக்கு தயங்குறதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் போதையில் தன்னுடைய குடும்பத்தினரையே தாக்குறதோட சில நேரங்களில் கொலை செய்யவும் துணிஞ்சிடுறாங்க. குடிப்பழக்கத்தால் அறிவையும் உணர்வையும் இழக்கிறதுனால மனித மிருகமாகக்கூடிய இவங்களை குடும்பத்தினராலேயே கூட ஏற்றுக்கொள்ள முடியாததுனால பல நேரங்களில் அந்த குடும்பத்தினர் ஒதுக்கி ஒதுங்கி போகிறாங்க. தன்னுடைய குடிப்பழக்கம்தான் அவங்க நம்ம கிட்ட இருந்து விலகி இருக்க காரணம் அப்படிங்கிறத கூட உணர முடியாத அளவுக்கு அறிவு மழுங்கக்கூடிய இவங்க வீண் தகராறில் ஈடுபட்டு அதனால கொலையாகிறது தான் கொடுமை. இதே மாதிரி தான் திருநெல்வேலியில் விவசாயி ஒருத்தர் குடிப்பழக்கத்தால் கொலையான சம்பவத்தை பற்றி தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
குடிப்பழக்கத்திற்கு அடிமையான கணவனை தூக்கி எறிந்த மனைவி. மனைவியை தன்னுடன் அனுப்பி வைக்குமாறு மாமனாரை தாக்கிய அநியாயம். கொதித்து போன உறவினர்கள் மருமகனை கொலை செய்த பயங்கரம்.
பொதுவாக ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக தான் இந்த குடிப்பழக்கமே அறிமுகமாகுது அப்படின்னாலும் ஒரு சிலருக்கு சிலரோட குடிக்கிறதும் அதனால் அவங்க கூட ரொம்ப நெருக்கமாகிறதும் இதனால் அந்த குடும்பத்தவர்கள் கூட மூன்றாம் பட்சமாக ஆயிடுவாங்க. இதே மாதிரியான நண்பர்களோட சேர்ந்து குடிச்சிட்டு தகராறு பண்ணுறது, ஊர்வம்ப விலைக்கு வாங்குறது, ரகளையில் ஈடுபட்டு பலருக்கும் தலைவலியான ஆட்களாக மாறிடுவாங்க. இந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸோட சவகாசத்தை விட்டுருங்க அப்படின்னு சொன்னாலும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த குடி நண்பருக்காக குடும்பத்தை கூட பிரிஞ்சிருவாங்க. இதே மாதிரி தான் தினமும் ஃப்ரெண்டோட போய் குடிச்சிட்டு ரகளை பண்ண கணவரை தட்டி கேட்ட மனைவியை விட்டு பிரிஞ்சவர் தன்னுடைய மாமனார்கிட்ட தகராறு பண்ணதுனால மகன்களே அவரை வந்து வெட்டி கொலை செஞ்ச சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்ப்போம்.
நமது நாட்டில் குடிப்பழக்கத்தால் பல குடும்பங்கள் சீரழிந்து வருவதுடன் பல கொலை சம்பவங்களும் அரங்கேறி வருகின்றன.
இந்த குடிப்பழக்கம் தனி ஒருவரை மட்டும் பாதிப்பதில்லை, அவரின் மனைவி, பிள்ளைகள், உற்றார் உறவினர் அனைவரையுமே இது பாதிக்கிறது. இதனால் ஒரு கட்டத்தில் சொந்த பந்தம், சொத்துக்கள் மட்டுமின்றி கௌரவத்தையும் இழந்து வாழ்க்கையில் புறம் தள்ளப்படுகின்றனர். இப்படித்தான் திருநெல்வேலியில் நண்பர் ஒருவருடன் தினமும் குடித்துவிட்டு வீட்டிலும் ஊரிலும் பிரச்சனைகள் செய்து வந்த ஒருவருக்கு ஏற்பட்ட அநியாய முடிவை பற்றி இப்பொழுது பார்ப்போம். பாளையங்கோட்டை அருகே உள்ள முனிர்பழத்தை அடுத்த கீழசவல் நயினார்குளம் கிராமத்தை சேர்ந்தவர் செல்லக்குட்டி. விவசாயியான இவருக்கு செல்வி என்ற பெண்ணுடன் திருமணமாகி ஐயப்பன், மகராஜன் ஆகிய 2 மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். இந்த நிலையில் செல்லக்குட்டி அதே பகுதியை சேர்ந்தவரான வேல்சாமி என்பவருடன் நெருங்கி பழகி வந்தார். நாளடைவில் இவர்கள் எங்கு சென்றாலும் ஒன்றாக செல்வது, ஒன்றாக மது அருந்துவது, போதை ஏறிவிட்டால் ரோட்டில் வருவோர் போவோர் என அனைவரையும் வம்புக்கு இழுப்பது என்பதை வாடிக்கையாக கொண்டிருந்ததால் ஊர் மக்களுக்கு இவர்களின் போக்கு பெரும் தலைவலியாக இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் செல்லக்குட்டிக்கு குடிப்பழக்கம் அதிகரிக்க வேல்சாமியே காரணம் என்று நினைத்த செல்லக்குட்டியின் மனைவி எனவே வேல்சாமியுடனான தொடர்பை கைவிடுமாறு அறிவுறுத்தியதாக தெரிகிறது. இதனால் அவர்கள் இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டது. இருப்பினும் மனைவி கூறியதை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து நண்பருடன் குடித்துவிட்டு ரகளை செய்வதை தொடர்ந்திருக்கிறார் செல்லக்குட்டி. இதனால் ஊராரின் கேலி கிண்டலுக்கு ஆளான செல்வி 7 வருடங்களுக்கு முன்னர் தனது கணவரை பிரிந்து குழந்தைகளுடன் தாய் வீட்டிற்கு சென்று விட்டார். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து வாழ ஊர் பெரியவர்களும் உறவினர்களும் பலமுறை முயற்சி எடுத்தும் எந்த பலனும் ஏற்படவில்லை. இதற்கிடையே மனைவி பிரிந்து தாய் வீடு சென்றது முதலே தனது மனைவியை தன்னோடு சேர்த்து வைக்க வேண்டும் என்று செல்லக்குட்டி தனது மாமனார் மாடக்கண்ணு வீட்டிற்கு சென்று தகராறு செய்து வருவது வழக்கமாக இருந்திருக்கிறது. ஆனால் குடிப்பழக்கத்தையும் வேல்சாமியுடனான தொடர்பையும் முற்றிலும் துண்டித்தால் மட்டுமே சேர்ந்து வாழ்வேன் என்று செல்வி பிடிவாதமாக மறுத்து வந்ததாக கூறப்படுகிறது.
இப்போ மதுவுடைய தீமைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே திருநெல்வேலி மாவட்டத்தில் தொடர்ச்சியாக வந்து நிறைய கொலைகள், பாலியல் கொடுமைகள், பாலியல் பலாத்காரங்கள் அதிகமாக நடைபெற்றிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கூட தந்தையை வந்து மகனே வந்து கொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு கொலையும் நடந்துட்டு, அதுபோல் நிறைய பாலியல் பலாத்காரங்களுக்கும் நிறைய குற்ற செயல்களுக்கும் காரணமாக இந்த மது இருக்குது. இந்த மது வந்து உடனடியாக மத்திய அரசு எப்படி வந்து ஒரே நாளில் வந்து ரூபா நோட்டு செல்லாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிச்சோ, அதே போல் ஒரே நிமிடத்தில் வந்து மத்திய அரசு நினைச்சா இதை செய்யலாம். மத்திய அரசு உடனடியாக மதுவிலக்கு கொண்டு வரணும். அதற்கு தமிழக அரசும் ஒத்து வரணும். ஏன்னா புதுசாக இப்போ டாஸ்மார்க் வந்து சாலை ஓரங்களில் நெடுஞ்சாலைகளில் வந்து திறக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆர்டர் இருந்துச்சு. ஆனால் இப்போ மறுபடியும் மீண்டும் அது எல்லா பக்கமும் திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே இந்த மது தான் அனைத்து தீமைகளுக்கும் முழு முதல் காரணமாக இந்த மது தான் இருக்குது. சமீபத்தில் நீங்கள் ஒரு சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா அனைத்து கொலைகளுக்கும் இந்த மது தான் காரணம். தொடர்ச்சியாக திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாக கொலை சம்பவங்கள் நடைபெறக்கூடிய இடம். அதற்கு சிறு சிறு வயது சிறுவர்களை வந்து மது பழக்கத்துக்கு உட்படுத்தி அதன் மூலமாக கொலையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இது உடனடியாக களையப்படணும்.
ஃப்ரெண்டோட சேர்ந்து தான் தன்னுடைய கணவரின் குடிப்பழக்கம் அதிகமாயிடுச்சுன்னு நினைச்ச செல்லக்குட்டியின் மனைவி கணவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, உங்கள் ஃப்ரெண்டை பிரிஞ்சு வந்தால் நம்ம வாழ்வோம், அப்படி இல்லைன்னா நான் வாழ வெட்டியாகவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதோட தன்னுடைய 2 மகன்களையும் கூட்டிக்கிட்டு தாய் வீடு போயிட்டாங்க. செல்லக்குட்டி பல தடவை மாமனார் வீட்டுக்கு போயிட்டு கூப்பிட்டப்பவும் அவங்க வந்து வரல. இதனால மாமனார் மேலே செல்லக்குட்டி ஏக ஆத்திரத்தில் இருந்திருக்கார். இந்த நிலைமையில சம்பவம் நடந்த அன்னைக்கு மதியம் நண்பர்கள் 2 பேரும் ஆற்று பகுதியில் மது சாப்பிட்டுக்கிட்டு இருந்தப்போ செல்லக்குட்டியின் மாமனார மாடக்கண்ணு ஆற்றுல குளிக்க போயிருக்கார். இதை பார்த்த செல்லக்கட்டி அவர்கிட்ட தகராறு பண்ணி அவர் அடிச்சதுனால ஆத்திரமடைந்த செல்லக்குட்டியின் மகன்கள் என்ன மாதிரியான கொடூர சம்பவத்தில் ஈடுபட்டாங்க அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
ஒருமுறை குடித்துவிட்டு வந்து போதையில் தகராறு செய்ததுடன் மாமனாரை கொலை செய்ய முயன்றதால் அவர் மீது இது தொடர்பாக ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்டு நிலுவையில் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே சம்பவத்தன்று மதியம் நண்பர்கள் இருவரும் ஆற்று பகுதியில் மது அருந்திவிட்டு உட்கார்ந்திருந்த பொழுது செல்லக்குட்டியின் மாமனாரான மாடக்கண்ணு ஆற்றில் குளிக்கச் சென்றார். இதை பார்த்த செல்லக்குட்டி அவரிடம் தகராறு செய்ததோடு அங்கு கிடந்த கம்பை எடுத்து மாமனார் தலையில் அடித்ததாக தெரிகிறது. இதில் மண்டை உடைந்து ரத்தம் கொட்டிய அவரை உறவினர்கள் மீட்டு மேலச்சிவல் அரசு மருத்துவமனைக்கு சேர்த்தனர். அங்கு அவருக்கு தலையில் தையல் போட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. தந்தையின் போக்கால் கொதித்து போன மகராஜன், ஐயப்பன் இருவரும் செல்லக்குட்டி மற்றும் அவரது நண்பர் வேல்சாமியையும் வெட்டி கொல்ல முடிவு செய்தனர். இது தெரியாமல் நண்பர்கள் இருவரும் மது குடிப்பதற்காக வழக்கம் போல் ஊருக்கு வெளியே உள்ள காட்டுப்பகுதிக்கு சென்றனர்.
ஃப்ரெண்டோட சேர்ந்து தான் தன்னுடைய கணவரின் குடிப்பழக்கம் அதிகமானதாக நினச்ச மனைவி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்கள் ஃப்ரெண்டை பிரிஞ்சு வந்தால் நான் வாழ்கிறேன், அப்படி இல்லைன்னா வாழா வெட்டியாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதோட தன்னுடைய 2 மகன்களையும் கூட்டிகிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அவர் வந்து பல தடவை வந்து மாமனார் வீட்டுக்கு போயிட்டு கூப்பிட்டப்பவும் மனைவி குடித்தனம் நடத்துறதுக்கு வரல. இதனால மாமனார் மேலே இவர் வந்து ஏக ஆத்திரத்தில் இருந்திருக்கார். இந்த நிலைமையில சம்பவம் நடந்த அன்னைக்கு மதியம் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் ஆற்று பகுதியில் மது சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போது அவருடைய மாமனாரான மாடக்கண்ணு ஆற்றுல குளிக்க போயிருக்கார். இதை பார்த்த அவர்கிட்ட தகராறு பண்ணி அவர் அடிச்சதுனால ஆத்திரமடைந்த செல்லக்குட்டியின் மகன்கள் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
இதை அறிந்த செல்லக்குட்டியின் மகன்கள் ஐயப்பன், மகராஜன், அவர்களது மாமா ஹரிராமன், அவரது மகன்கள் ரமேஷ், மணி மற்றும் உறவினர் மாரியப்பன் உட்பட 8 பேர் அரிவாள், கம்பு, கத்தியுடன் செல்லக்குட்டியை தேடி காட்டுப்பகுதிக்கு சென்றனர். ஆயுதங்களுடன் வந்த அவர்களை பார்த்ததும் செல்லக்குட்டியும் வேல்சாமியும் உயிர் பிழைக்க தப்பி ஓடினர். ஆனால் அவர்கள் இருவரையும் துரத்திச் சென்று சரமாரியாக வெட்டினர். இதில் செல்லக்குட்டி சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் பிணமானார். வேல்சாமி படுகாயத்துடன் சாலை அருகே இரத்த வெள்ளத்தில் மயங்கி விழுந்தார். இதனால் 2 பேரும் இறந்து விட்டார்கள் என நினைத்து தாக்குதலில் ஈடுபட்ட அனைவரும் அங்கிருந்து தப்பியோடிவிட்டனர். செல்லக்குட்டி மற்றும் வேல்சாமி வெட்டப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் நள்ளிரவில் காட்டு தீ போல பரவியது. இது குறித்து சிலர் முனிர்பள்ளம் போலீஸ் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் தேடுதல் வேட்டை நடத்தினர்.
சின்ன வயசுலேருந்தே அதாவது அவங்க கூட சேர்றது வந்து செல்லக்குட்டியோட ஒய்ஃபுக்கு அவங்களுக்கு பிடிக்கல. அதனால் கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க. இவங்க வந்து கக்கூஸ்கிட்ட வந்து ரெண்டு பேர் நின்னாங்க. அன்றைக்கி அந்த சைடு எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பாவும் அவங்களும் குடிச்சிட்டு தங்கமங்கள்கிட்ட நின்றுட்டு இருந்துச்சு. அன்றைக்கி எங்கள் அப்பா அங்கே வரும்போது இவோ நிற்கானுவோ, நம்ம வேண்டாம் இப்படி கூடயே சுற்றி வந்துடும்னு தோட்டத்து எங்கள் வீட்டு தோட்டத்துக்கூடயே வந்திருக்கு. உடனே அவனை ஃபோன் பண்ணி அருவா கத்தியெல்லாம் எடுத்துகிட்டு வாங்கலை அப்படின்னு சொல்லி இந்த சைடு கூடயே 4 பேர், அந்த சைடு கூடயே 4 பேர் வந்து கொலை வெட்டிட்டானுவோ.
3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டம் மேலச்செவல் பகுதியில் நடந்த கொலையில் என்ன நோக்கணும் அப்படின்னா, அந்த கொலை நடந்த பகுதியில் வந்து கொலை செய்யப்பட்ட நண்பர் வந்து 2 பேரும் மது குடிச்சிருக்காங்க. அந்த மது பழக்கத்துக்கு அடிமையாக்குனனால தான் அந்த பையன் வந்து மது போதையில் அந்த கொலையை பண்ணியிருக்கிறான். இது வந்து ரொம்ப ஒரு வருத்தப்படக்கூடிய செய்தி. இப்போ நார்மலாக மது பழக்கம் இல்லாமல் இருந்தால் அந்த பையங்களாம் நல்ல நிலைமையில இருந்திருப்பாங்க. அதனால் மதுவை கட்டுப்படுத்த வேண்டியது அரசுடைய கடமையாக இருக்குது. சட்ட ஒழுங்கை காக்கப்பட வேண்டியது, மது கடைகளோட எண்ணிக்கை கம்மியாகணும்.
இந்த மதுவினால தான் வந்து ஏகப்பட்ட பெண்கள் தாலியை இழந்து கணவன் இழந்து எல்லாமே வந்து விடவா இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த தமிழகமே வந்து சதிச்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டம் பத்தாமடையில் வந்து பத்தாமடை அருகில் வந்து மேலசேவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள் Murder வந்து விழுந்துச்சு பார்த்துருங்க. அதுக்கு மெயின் காரணமே வந்து குடி தான். மதுவினால தான் கொலையே விழுந்துச்சு. அந்த மதுவை வந்து விட சொல்லி தன்னோட நண்பர்கள் வந்து மூலியமாக தான் அந்த கொலையே நடந்தது. நண்பர்களை நம்பி தான் எல்லா பக்கமும் போகிறோம் வாரோம் வைக்கும். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் தன்னை மீறி இந்த மனுக்கள் இந்த மது அருந்திய நாள் வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு என்ன செய்கிறாங்க ஒரு இதை நிலை தடுமாறி கொலையில் போய் விடக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதனால் வந்து தன்னோட குடும்பம், மனைவி, மக்கள் எல்லாமே நடுத்தரில் நிற்கக்கூடிய ஒரு அவல நிலை தான் அந்த மது வந்து தள்ளப்படுகிறது.
தன்னுடைய தாத்தாவை குடிச்சிட்டு தாக்குன தன்னுடைய தந்தையும் அவருடைய நண்பர் வேல்சாமியும் தேடினப்போ அவங்க காட்டு பக்கம் மது அருந்த போறது தெரிய வந்தது. இதுக்கு அடுத்ததான் அங்கு விரைந்த செல்லக்குட்டியின் மகன்களும் உறவினர்களும் தந்தையையும் அவருடைய நண்பரையும் வெட்டி சாய்ச்சிட்டு தப்பிச்சிட்டாங்க. இதுல காட்டு பகுதியிலேயே செல்லக்குட்டி இறந்துட்டார். படுகாயங்களோட இருந்த வேல்சாமி ஊர் எல்லையில இருக்கக்கூடிய சாலையில போய் விழுந்துட்டார். இதுக்கிடையில தகவல் கேள்விப்பட்டு அந்த பகுதிக்கு வந்த போலீசார் வேல்சாமி படுகாயங்களோட உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அவரை மீட்டு நெல்லை அரசு மருத்துவமனையில் சேர்த்தாங்க. அங்க அவருடைய உடல்நிலை ரொம்ப மோசமாயிடுச்சு. மேல் சிகிச்சைக்காக மதுரையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போனதை அடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
வேல்சாமி படுகாயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருப்பது தெரிய வந்ததை அடுத்து அவரை மீட்டு நெல்லை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவரது உடல்நிலை மோசமானதால் மேல் சிகிச்சைக்காக மதுரையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இந்த நிலையில் செல்லக்குட்டியை இரவு முழுவதும் போலீசார் தேடியும் அவரை கண்டுபிடிக்க முடியாததால் மறுநாள் காலை போலீசார் மீண்டும் அந்த காட்டுப்பகுதியில் தீவிரமாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது செல்லக்குட்டி அந்த பகுதியில் உள்ள ஒரு புதர் பகுதியில் வெட்டுக்காயங்களுடன் பிணமாக கிடந்தார். உடனடியாக போலீசார் அவரது உடலை மீட்டு நெல்லை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பினர். இந்த நிலையில் மதுரை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த வேல்சாமியும் சிகிச்சை பலனளிக்காமல் பரிதாபமாக உயிரிழந்தார். இதனால் அவரது உடலும் பிரேத பரிசோதனைக்காக மதுரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது.
கீழசெவல் பகுதியில் ஒரே நாளில் 2 விவசாயிகள் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருப்பதுடன் அங்கு அசம்பாவிதம் ஏற்படாமல் தடுக்க போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளனர்.
பொங்கலுக்கு வந்து மதுவுடைய விற்பனையை வந்து இலக்கு நிர்ணயித்து அதோடைய இலக்கு அடிப்படையில் விற்பனையை கொண்டு வராங்க. 475 கோடி வரைக்கும் விற்பனையானதாட்டு தகவல் வருது. இந்த மாதிரி விடுமுறை காலங்களெல்லாம் சரி, தினமும் சரி, வேலைக்கு போயிட்டு வரவங்களும் சரி, மது குடிச்சிட்டு சில குழந்தைகள் கூட, பள்ளி மாணவர்கள் கூட மது பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி வரும்போது அவங்களுக்குள்ள வாக்குவாதங்கள் ஏற்பட்டு வாய் தகராறாகி இது வந்து பெரிய கொலைகளே முடியுது. இது ஏகப்பட்ட குடும்பங்களை வந்து சீரழிக்குது. முக்கியமாக அரசாங்கம் வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தடை வேணும்னு சொல்லி ஒரு அறிவிப்பு விட்டாங்க. அதுக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க நல்ல வரவேற்பு இருக்கும் பொதுமக்கள் மத்தியில். இதுக்கு அறிவிப்பு கொடுத்த அரசு வந்து மது கடைகளுக்கு வந்து மூடுறதுக்கு, படிப்படியாக மூடுறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். மது பழக்கத்தை வந்து கடுமையாக குறைச்சாதான் இந்த மாதிரி கொலை சம்பவங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை, நம்ம நெல்லை மாவட்டத்துலையும் குறிப்பாக அதிகமாக நடந்துட்டு இருக்கிறனால இது வந்து கட்டுப்பாட்டுக்கு வரும்.
மேலும் கொலைக்கு காரணமானவர்களை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இரட்டை கொலை தொடர்பாக செல்லக்குட்டியின் மகன்கள், உறவினர்கள் உள்ளிட்ட 8 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் இவ்வழக்கு தொடர்பாக மகாராஜன் மற்றும் அவரது தாத்தா மாடக்கண்ணு ஆகியோர் திருநெல்வேலி 5வது குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் கடந்த புதன்கிழமை சரணடைந்தனர். அவர்களை போலீசார் பாளையங்கோட்டை மத்திய சிறையில் அடைத்தனர்.
தமிழகத்தில் மட்டும் இந்த மது விலக்கை வந்து அமுல்படுத்த வந்து தயங்குறாங்க. அதுக்கு காரணமே ஃபஸ்ட்டு என்னன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, மதுவோட வருமானம் தான் அந்த தமிழக அரசே வந்து இயங்குகிறது. இது மிகவும் வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயம். கண்டிப்பாக வந்து தமிழகத்தில் வந்து மது விலக்கை அமுல்படுத்த வேண்டும். இது போன்ற கொலைகளை வந்து தடுக்க வேண்டும். இந்த கொலையினால் வந்து தமிழக மக்கள் இல்லாமல் நெல்லை மக்களே வந்து அதாவது ஒரு பதட்டத்தில் தான் வாழுறாங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் டபுள் Murder வந்து அதிகமாக விழுந்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அதுக்கு வந்து சரியான சட்டங்கள் இருந்தால் மட்டும்தான் இது போன்ற கொலைகளை வந்து தடுக்க முடியும்.
இப்போ இருக்கிற இளைஞர்கள் நாளைய தலைமுறைக்கு ஒரு ஒரு வந்து ஒரு வழிகாட்டுற ஒரு இளைஞர்களாக அவங்களுக்கு வந்து வழிகாட்டி நாளைய தலைமுறையை வளமானதாக மாற்றுறதுக்கு இந்த குற்றச்செயல்கள்லாம் வந்து ஈடுபடாமல் இதுக்கு முன்னாடி எப்படியே இருந்தாங்க, இனிமேல் நம்ம சரியாக இருக்கணும் அப்படின்ற அந்த உணர்வோட எல்லாமே வந்து மனமும் வந்து சரியாக நின்னாங்கன்னா இந்த குற்றச்செயல்கள்லேருந்து விடுபடலாம். நாளைய தலைமுறையை வந்து வளமானதாக மாற்றலாம். இந்த குற்றச்செயலில் ஈடுபடுகிற அனைத்து இளைஞர்களுக்கும் நான் வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன், தயவு செஞ்சு இனிமேல் குற்றச்செயலில் ஈடுபடாதீங்க. இதுக்கு முன்னாடி ஈடுபட்டாலும் இனிமேல் சரியாக இருங்க.
நம்ம நாட்டில் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி வாழ்க்கையவே தொலைச்சிக்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர். படிப்பறிவற்ற அன்றாடம் கூலி வேலைக்கு போகிறவங்கள ஆரம்பித்து MNC கம்பெனிகளில் 8 இலக்கத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய உயர்தட்டு மக்கள் வரைக்கும் பலரும் தன்னுடைய வருமானத்தில் ஒரு பெரிய பகுதியை குடிக்காகவே செலவு பண்ணுறாங்கன்னு சொல்லுது ஒரு ஆய்வு. மது குடித்ததுக்கு பின்னாடி மதியை இழக்கக்கூடிய சிலர் வாய்ச்சண்டையில் ஆரம்பித்து அடிதடி வெட்டுக்கூத்துல போய் முடியறத சகஜமாக நம்ம பார்க்கலாம். பொதுவாக ஒரு நல்ல நண்பர்கள் ஒருபோதும் உங்களை வந்து குடிக்கிறதுக்கு தூண்ட மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஃப்ரெண்ட்ஸால் தான் பலரும் குடிக்கவே ஆரம்பிக்கிறாங்க, குடியை விட முடியாதவங்களா இருக்காங்க அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதனால் நட்பை தேர்ந்தெடுக்கிறப்பவே குடிப்பழக்கம் இல்லாத ஒரு நண்பர்களாக தேர்ந்தெடுக்கிறதா மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு உதவும். நாளை வேறொரு சம்பவத்தோடு உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவகுமார்.